சிறகடிக்க ஆசை இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு ரோகிணியோட மலேசிய மாமாவை முத்து கூட்டிகிட்டு வராங்க.
ரோகிணியோட.
கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்ல வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க விஜயா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. முத்துவோட அப்பா அதை விட டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ரோகிணி இப்படி நீ என்னை ஏமாற்றிருக்க, நான் ஒன்று மருமகளாக பார்த்தேன், மகளாக தானே பார்த்துட்டு இருந்தோன்னே, இப்படி அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியேன்னு திட்டுறாங்க. விஜயா அதுக்குள்ளே எழும்பி வந்துட்டு, ரோகிணி நீ அவ்வளோ பெரிய என்ன ஆளா நீ, உனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறதுல, எனக்கு என்ன வந்து ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டுன்னு எனக்கு இதுவரை பட்டை போட்டுட்ருக்கேன், அப்படி தானே எப்படியெல்லாம் எங்களை ஏமாற்றி இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலாருன்னு அடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மனோஜ்கிட்டையும் சொல்கிறாங்க, கேட்குறாங்க, மனோஜ் உனக்கு இது தெரியுமாடா அப்படின்னு கேட்கும்போது மனோஜ் சொல்கிறாங்க, இல்லைம்மா எனக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, இனிமேல் நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ரோகிணி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் போய் சொல்கிறாங்க. ஆனால் விஜயா வந்துட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி வந்து கதவை பூட்டுறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க.